ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான கோதுமை மாவில் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை டைமண்ட் சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கலகலா ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மைதா மாவுலேயும் செய்யலாம், பட் ஆனால் நம்ம ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னா கோதுமை மாவில் செய்யலாம். இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போது நான் ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போது 2 கப் கோதுமை மாவுக்கு நம்ம 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்து அதுலேயே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மைதா மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி நம்ம கொடுத்து விட்றதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். தீபாவளி டைமில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நல்லாவே நம்ம ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்குமே இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா அதுலேயே 1 கப் அளவுக்கு தண்ணியை எடுத்திருக்கேன். தண்ணியை எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைங்க. அதிகமாக ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோன்னா ரொம்ப இலக்கமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசையலாம். இதில் நான் சும்மா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு பாலும் விட்டு பிசைஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் பிசைஞ்சிருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது ஊற வைக்கலாம் நம்ம வேண்டாம். நம்ம அடுத்து எண்ணெய் காயிற வரைக்கும் இது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அளவுக்கு நமக்கு மாவு வந்து ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை. இப்போ நான் கவுண்டர் டாப் நல்லா சுத்தம் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கவுண்டர் டாப்பில் தேய்ச்சோன்னா நல்லா நம்ம நைஸாக தேய்க்கலாம், நல்லா பெருசாக தேய்க்கிற அளவுக்கு. ஸோ நல்லா நம்ம கவுண்டர் டாப்பை சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ அதுலேயே மாவு வர மாவு தூவிட்டு இப்போ பாருங்கள், சின்ன சின்ன நமக்கு எந்த அளவுக்கு மாவு வச்சுருக்கோமோ அதை வந்து ஒரு 3ஆக டிவைட் பண்ணி இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாவை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை டைமண்ட் ஷேப்பில் நான் இன்றைக்கி கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்லேயும் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கார்னரில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம நைஸாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப மொந்த மொந்தமாக மாவு தேய்க்க வேண்டாம். அப்படி தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி சவக்கு சவக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா நம்ம லேசாக நைஸாக தேய்ச்சோம் அப்படின்னா தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது அது ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி அப்போ தான் ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ நல்லா கிறிஸ்பியாக போட்டு எடுக்கணும்னா இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி போட்டு எடுக்கிறது கடகடன்னு வெந்துடும் நமக்கு. இப்போ நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் செய்யும்போது இந்த ஸ்வீட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நம்ம அப்படியே போட்டோம்னா நம்ம எண்ணெயில் போட்டு அது நல்லா நமக்கு பிரிஞ்சு வந்துடும் தனித்தனியாக. ஸோ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம் பண்ணிட்டு தான் போடணும். டக்குன்னு இது நமக்கு கரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிப்ஸ் உள்ளே வெந்திருக்காது. ஸோ நல்லா சிம் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பொறுமையாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னாலே இது ஈஸியாக வெந்துடும் நமக்கு. ஸோ நம்ம கட் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம ரொம்ப நேரம் அதை உள்ளே இருக்க விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா எண்ணெயில் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அது தனித்தனியாக இந்த மாதிரி பாருங்கள் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வரும்போதே நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் வேகணும் வேகணும்னு பார்த்தோம் அப்படின்னா அது நல்லா டார்க் ப்ரௌன் ஆயிரும். அப்போ நமக்கு அது கருகுன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் வரும்போதே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக வேக விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கசப்பாக இருக்கும் சிப்ஸு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கலர் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கலரில் நம்ம எடுத்துடணும். இப்போ இதை நம்ம எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும் சிப்ஸு. நமக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சே பார்த்திங்க அப்படின்னா நல்லா இது கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி சிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம நிறையாவே செஞ்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 15 நாள் வரைக்குமே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஏர்டைட் பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இதே மாதிரியே போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், சூடாக இருக்குது. இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, மொறு மொறுன்னு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.